என்ன சொல்ல வர்றீங்கன்னா, எப்பா அந்த குறுக்க ஒரு நாய் வந்து உனக்கு ஆக்சிடென்ட் ஆன மாதிரியே ஒரு குழந்தை வந்து ஆக்சிடென்ட் ஆயிருந்தா என்ன பண்ணிருப்பேன்னு கேட்கறது இருக்குல்ல, இன்சென்சிபிலிட்டியுடைய உச்சம் இது. இப்ப நீங்க no, I completely condemn this.
இல்ல, நான் அதுக்காக அந்த
I completely condemn this.
எனக்கு என்ன ஒரு இதுன்னா, உங்க யாருக்குமே அங்க உள்ள என்ன நடந்ததுன்னு தெரியாது. ஒரு நாய் குறுக்க ஓடி வருதும் ஒரு குழந்தை குறுக்க ஓடி வருதும் ஒன்னா, ரெண்டு உயிரும் ஒன்னா அப்படின்னு அங்கேயே கத்திட்டு என்ன நிறுத்தியாச்சு. gopinath சார் தான் எங்களை கத்தி காட்ட சொன்னார். gopinath சார் தான் எங்களை கத்தி காட்ட சொன்னார்.
என்னை நம்ப வச்சு கழுத்தறுத்து விட்டார் gopinath. இதுதான் இந்த பெண்ணோட ஸ்டேட்மெண்ட். நீயா நானா விவாத நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட இந்த பெண்மணி இப்போது சமூக வலைதளங்களில் ரோஸ்ட் செய்யப்படுகிறாங்க ட்ரோல் மேக்கர்ஸால். இந்த gopinath வேறு யாரும் இல்லை, திருட்டு திராவிட கும்பலின் முதல் கொத்தடிமை அப்படின்னு சொல்லக்கூடிய வரிசையில் இருக்கக்கூடியவர் தான் இந்த gopinath மீடியாவில் பொறுத்தவரையிலும். சரி, இந்த விவாத நிகழ்ச்சியில் கூப்பிட்டு வந்து அவர்கள் என்ன பேச வேண்டும் என்று சொல்லி கொடுத்து அவர்கள் அதையே பேச சொல்லி அது ரியாக்ஷன் எப்படிலாம் பண்ண வேண்டும் என்று அதையும் செய்ய சொல்லி அவர்கள் பேசும்போது இடைமறித்து அவர்களுடைய அந்த நெரட்டிவை, அதாவது ராங் நெரட்டிவை செட் பண்ணி அதன் மூலிமா காசு பார்க்கக்கூடியது தான் இந்த நீயா நானா நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அந்த பெண்மணி என்னை பேச சொன்னதே, என்னை இந்த மாதிரி கத்த சொன்னதே இந்த gopinath தான். ஆனால் அதையே நெரேட்டிவாக செட் பண்ணி இன்று ப்ரோமோவில் போட்டு என்னை இந்த அளவுக்கு சமூக வலைதளங்களிலும் சரி பொதுமக்கள் மத்தியிலும் சரி என்னை இந்த அளவுக்கு கேவலப்படுத்தி விட்டார் என்று gopinath மீது குற்றச்சாட்டு சொல்லி இந்த பெண்மணி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோவை பாருங்கள்.
வணக்கம். நீங்கெல்லாம் என்ன விஜய் டிவில பாத்திருப்பீங்க, நீயா நானா. நிறைய பேர் என்ன ட்ரோல் பண்ணிட்டு இருக்கீங்க. நீ ஒரு சைக்கோவா, மனநலம் பாதிக்கப்பட்டவள், அப்புறம் வந்து மென்டலி ரிட்டார்டட், இன்னும் இதெல்லாம் சொல்லியிருக்கீங்களே, நீ பொம்பளையா, நீ ஒரு அம்மாவா, உனக்கு ஒரு குழந்தை இருக்கு, எப்படி இருக்கு, இதெல்லாம் பண்றீங்க. எனக்கு என்ன ஒரு இதுன்னா, உங்க யாருக்குமே அங்க உள்ள என்ன நடந்ததுன்னு தெரியாது. ஒரு நாய் குறுக்க ஓடி வருதும் ஒரு குழந்தை குறுக்க ஓடி வருதும் ஒன்னா, ரெண்டு உயிரும் ஒன்னா அப்படின்னு அங்கேயே கத்திட்டு என்ன நிறுத்தியாச்சு. பட் அப்ப கூட நான் குழந்தை நாயின்னு சொல்ல வரலன்னு அப்ப கூட நான் அதுல இதுல பாத்தீங்கன்னா ஷோல பாத்தீங்கன்னா இருக்கும், என்ன பேசவே விடல, கத்தியாச்சு, ஸ்டாப் பண்ணியாச்சு. ஆனா என்ன நடந்தது, என்ன எனக்கு நான் சொல்ல வந்தேன்னு யாருமே கேட்கறதுக்கு இல்ல. இந்த ப்ரோக்ராம் இந்த இதுக்கு அப்புறம் ஒரு பிரேக் வந்தது. அந்த பிரேக்ல அவர் என்கிட்ட சொன்னது, நான் உங்களை அங்க நிறுத்தல அப்படின்னா இதை வந்து கிளிப்பிங்கையும் நாங்க போட மாட்டோம், ஏன்னா போட்டோம்னா உங்க பேரு ரொம்ப கெட்டு போயிடும் அப்படின்னு. ஆனா ப்ரோமோலயே முதல்ல அதை தான் என்ன யூஸ் பண்ணியிருந்தாங்க. நானும் ஒரு அம்மா தான், எங்களுக்கும் குடும்பம்லாம் இருக்கு. சோ என் மனசு அந்த நிமிஷம் எப்படி பதபதச்சுதுன்னா, அவரோட ஃபீலிங் என்னங்கிறது எனக்கு தெரியுது. ஏன்னா அவர் கண் முன்னாடி குழந்தை போயிடுது. எனக்கு கண் முன்னாடி 2 குழந்தை இருக்கு. ஒண்ணு என் குழந்தை, இன்னொன்னு இன்னொருத்தரோட குழந்தை. யாருன்னு எனக்கு தெரியாது. இதான் நான் சொல்றதுக்கு வந்தேன். என்ன சொல்ல விடாம நிறுத்தியாச்சு. கிளிப்பிங் போட மாட்டேன்னு சொல்லி ப்ரோமோலையும் போட்டுண்டாச்சு. எதிரணி அப்படின்னு சொல்லி பாதிக்கப்பட்டவங்கன்னு உட்காந்துருந்தாங்களே, அவங்கல இருந்து ஒருத்தர் தான் எனக்கு போன் பண்ணி, அக்கா போட மாட்டேன்னு சொன்னாங்களே, உங்களை தான் அக்கா முதல்ல ப்ரோமோல போட்டிருக்காங்க இத அப்படின்னு சொன்னாங்க. எல்லாரும் இப்ப இன்னொரு ப்ரோமோ பார்த்து அதை வந்து ரொம்ப சிரிச்சிட்டு இருக்கீங்க. எனக்கு ரொம்பவே சந்தோஷம். ஒரு 400 பேரை நான் சிரிக்க வச்சிருக்கேன் அப்படிங்கிறதுக்கு. அதுல ஒரு 40 பேருக்கு இருக்கும், இவ பொம்பளையா இப்படி எல்லாம் கத்துறாளே அப்படிங்கிறதுக்கு ஒரு 40 பேர். தயவுசெய்து கோவப்படாதீங்க. gopinath சார் தான் எங்களை கத்தி காட்ட சொன்னார். எப்படி இந்த மாதிரி அடுத்தவங்க எப்படி புரிஞ்சுக்கிறது, என்னென்ன கத்துறது, என்னென்ன மாதிரி அப்படிங்கறது அவர் தான் கேட்டார். அதனால நாங்க கத்தினோம். ஓகே, கத்தினதுக்கு எதிரணில இருந்து சிரிச்சாங்க. அத ஒருத்தர் வந்து எங்க சைட்ல இருந்து சொன்னார், அவங்க சிரிக்கிறாங்க, கொஞ்சம் இன்சல்ட் மாதிரி இருக்கு, ஹர்ட் பண்ற மாதிரி இருக்குன்னா அவங்க அப்படிதான் பாஸ் சிரிப்பாங்க அப்படின்னு சொன்னார். அவர் தானே எங்களை கத்த சொன்னது. இப்போ இதே மாதிரி இருக்கிற இதுல வந்து கூடிய விரைவில் நாய் இப்படி எல்லாம் கத்தும், இதுதான் நாய் அப்படிங்கறது போட்டோ காட்டி போடுற ரேஞ்சுக்கு வந்துரும். ஏன்னா நம்ம எல்லாரும் அதுகிட்ட இருக்கிற வெறுப்பை காட்டிட்டு இருக்கிறதுனால என்னதான் ரொம்ப ட்ரோல் பண்ணி மீம்ஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, என் குரலெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, எனக்கு அதெல்லாம் வருத்தமே இல்லை. ஆனா உள்ள என்ன நடந்தது, என்ன ஆச்சு, நான் என்ன சொல்ல வந்தேன், இது யாருமே கேட்கவும் இல்லை, யாருமே என்ன சொல்ல விடல.